ஜெயில் எப்ப திறக்கும் புலி எப்ப குதிக்கும்னு காத்துக்கிட்டு இருந்த ராஜப்பா இப்ப நீயும் வந்துட்ட நேரமும் வந்துருச்சு இந்த காரியத்தை மட்டும் நீ செஞ்சு முடிச்சிட்டேனா உனக்காக நான் எது வேணாலும் செய்வேன் இது பொய் இல்ல வாழ்க்கையில எது பொய் இல்ல மனுஷன் இருக்கிறது போய் நடக்கிறது போய் இப்ப நீ சிரிக்கிறிய அது போய் எல்லாமே போய்தான்

அவன் வீடு எரிஞ்சிடணும் என்ன சொல்றேன் அந்த கவலையை உங்களுக்கு வேண்டாம் இவங்கிட்ட வீட்டை ஒப்படைக்கிறது இரும்பு பெட்டிக்குள்ள பத்திரத்தை போட்டு வைக்கிற மாதிரி பத்திரமா இருக்கும் இவன் என்னைய நம்ப மாட்டா நம்பிட்டா பத்திரமா பாத்துக்க நான் பாத்துக்கறேன் நீங்க தைரியமா போயிட்டு வாங்க

நெரும வச்சிய ரொம்ப சந்தோஷாகப்ப எனக்கு கொஞ்சி வைக்கிறதுக்கு நீ இருக்கப்பட்டு இருந்த நீ எனக்கு வைக்கிறப்பா உன்னோட எனக்கு குழங்கி வச்சுரு ரொம்ப சந்தோஷப்பா இப்ப அது என் பிரயோஜனம் சாமோட பாவம் எல்லாம் தொலை இனிமே யாரையும் அடிக்காம கையில ஆயுதம் ஏந்தாமத்துக்கடா செய்வியா செய்யுமா சொன்ன மாதிரி இவகுது குமு கிமன தப்பு. க்யா முட்டிர போ தள்ளியா? அம்மாமா இங்க பஜரலேதா ஊர் இருக்கா? இத பாறியா நான் வலவலானே பேச மாட்டேன் நரகத்துன பேசவே நாலு வார்த்தை பேசவே ஆனா ஊர்ல என்ன வாய் அடினு சொல்வாங்க. அத பத்தி எனக்கு ஒன்ன கவல இல்ல. இங்க பக்கத்துல ஊர் இருக்கான்தானே கேட்டேன். ஊரை சுத்தி மரம் இருக்கும் ஊருக்குள்ள காத்தடிக்கும் ஆத்துக்குள்ள மீன் இருக்கும் அடைக்குள்ள தேனி இருக்கும் எங்க ஊர் பெருமை சொன்னா எட்டு சில்லா மணக்கும் எங்க கடம்ப குடிக்கு வந்துட்டு ஊர் இருக்கான் அக்கறையோட படகுல ஏறி அக்கறையிலேருந்து இக்கரைக்கு வந்திருக்கேன் ஊருக்குள்ள போ உனக்கு சக்கரை பொங்கலும் சாப்பாடும் கிடைக்கும் ஊருக்கு புதுசா அதானே பார்த்தேன் இந்த மாதிரி டிரெஸ் போட இந்த ஊர்ல வேற ஆளே இல்லையே எனக்கு தெரியாம இந்த ஊர்ல யாருமே நுழைஞ்சது இல்ல ஆமா நீ என்ன சொல்லியா இந்த ஊருக்கு வந்திருக்க அது வந்து தெரியும் தெரியும் சொல்லவே வேணாம் இந்த ஊருக்கு ரெண்டே விசேஷம் ஒண்ணு மலைக்கு மேல இருக்கிற காளியாத்தா இன்னொன்னு மலைக்கு கீழே இருக்கிற ரிக்கா டான்ஸ் ரோசா ஒண்ண பார்த்தா காளியாத்தாவ கும்பிட வந்த மாதிரி தெரியல ரோசாவை புக் பண்ண வந்த மாதிரி தான் தெரியுது நான் என்ன சொல்ல வந்தேன் விடப்பா

வாடினோரா பெரிய <subscribing> <dignity> <tradicional>

என்ன இப்படி கூர இந்தா பா இங்க வா நீ என்ன ஊருக்கு புதுசா என்ன சாப்பிடுற காப்பியா டீயா சிங்கிலா கப்பா எனக்கு டீ எல்லாம் வேண்டாம்ங்க பட்னத்திலிருந்து வரேன் எனக்கு ஒரு வேளை வேணும் வேளை வேணும் வந்தே மாதரத்துக்கு அப்புறம் இந்தியா முழுக்க ஒலிக்குற ஒரே தாரக மந்திரம் வேளை வேணும்ங்கிறதுதான் அவாவும் வேளை தேடி கிராமத்துல இருந்து பட்னத்துக்கு போவாங்க நீ பட்டணத்துல இருந்து கிராமத்துக்கு வந்திருக்க கூலி வேலையை தவிர இங்க வேற வேலை கிடையாதுப்பா நான் சம்பாதிக்கிறதுக்காக வேலை கேட்கல சாப்பிடுறதுக்காக கேக்குறேன் இந்த ஊர்ல வேலை தர யோகியதை உள்ள ஒரே ஆளு எஸ்டேட் ஐயா துரசிங்கந்தான் நம்ம நாட்டுல கடன் கேட்க போனாலும் வேலை கேட்க போனாலும் உடனே கிடைக்கும்னு சொல்லிட முடியாது எதுக்கும் போய் பாரு ஏரிக்கு பக்கத்துல பாக்கு தோப்பு அத தாண்டினா அவர் பங்களாதான் ரொம்ப நன்றிங்க அந்த கயில கோடி விட்ட கிழவன் மண்டே ஊருக்குள்ள ஒரு சிறுத்த புலி நுழைஞ்சிடுச்சு ஒரு ஆளோட சண்டை போட்டு கையாலயே கழுத்து கதை சொல்ற காட்ல ஒரு சிறுத்த புலி ஏமேல போய் ஓடி வந்துருச்சு கொன்னா வா போய் இவ்ளோ சுத்தி நின்னு வேடிக்கை

பேட்டியான் தம்திரே! எங்களுக்கோ! ஓரமாக் கிள்சிதரே! பேலைபரியா!